வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் மே மாதம் வந்த புத்தம் புதிய வேலைவாய்ப்புகள் பார்க்க போகிறோம். Top most urgent May month jobs, குவியும் வேலைவாய்ப்புகள், அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள், அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜேகே ட்ரேடர்ஸ் இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் தருவாங்க. ஃப்ரெஷர்ஸுக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம். வேஸ்ட் குடோனில் வேஸ்ட் மெட்டீரியலை எடுக்கிற மாதிரியான, எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போயிட்டு வர்ற மாதிரியான, ஈச்சரில் இருக்கிற லோடு மேனுகளை ஃபாலோ பண்ணுற சூப்பர்வைசர் ஒர்க்கு. நீங்கள் ஈச்சர் ஓட்ட வேண்டியதில்லை. நிறைய லோடு மேனுங்க இருப்பாங்க, நிறைய டிரைவருக்கு இருப்பாங்க. இவங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு. ஜேகே ட்ரேடர்ஸ் சம்பளம் பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம். ஓரளவுக்கு ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்குமே கொடுப்பாங்க. இந்த வேலையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு வேலை செஞ்சால் போதும். அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்துக்கு இந்த நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு வெளியூரில் இருந்தீங்க, தங்குற இடத்தோடு வேணுமா? தங்குற இடத்தோடு இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல், அதே நிறுவனத்தில் இருக்குது. அடுத்து கோல்டு கிங் பெட்ரோல் பங்க், இந்த நிறுவனத்தில் பதினாலாயிரம் ரூபா சம்பளத்தில் பெட்ரோல் பங்க்கில் பம்ப் ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. ஃபீமேல் ஸ்டாஃபாக இருந்தாலும் ஓகே, கேஷ் மெயின்டைன் பண்ணணும், பில்லிங் வேலையெல்லாம் பண்ணணும். உஷா தேட்டர் தாராபுரம் ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். இதில் ஜிவிஎஸ்க்கு யார் கூப்பிடணும், இங்கே வருது பாருங்கள், கால் ஹெச்ஆர் தீபா, இவங்க தான் இந்த டிபார்ட்மெண்ட்டோட head. Nine six two nine five two nine one two five கூப்பிடுங்க. இன்றைக்கே கம்பெனி வாங்கிட்டு வேலைக்கு போயிடலாம். மெயின் வந்து ஜிவிஎஸில் அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். பட் அதில் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் கம்பெனி நம்பரை வாங்கிட்டு உடனே இன்டர்வியூ ஸ்டேட்டஸை சொல்லிடணும் அந்த ஒன் டேக்குள்ளே. அப்போ மட்டும்தான் நீங்கள் இலவசமாக ஜிவிஎஸோட சேவையை ரெகுலராக பயன்படுத்த முடியும். நீங்கள் கம்பெனி நம்பரை வாங்கிட்டு ரெண்டு மூணு நாள் கழித்து சொல்லவே இல்லை, அதுக்கப்புறம் ஜிவிஎஸ் கூப்பிடு மறுபடியும் உங்களுக்கு கூப்பிட்டு மறுபடியும் ஒரு நம்பர் கேட்குறது, இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணிங்கன்னா ஜிவிஎஸ் நம்பர் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே கம்பெனி நம்பர் வாங்குறாங்க, இன்டர்வியூ போகிறாங்க. அதில் ஐநூறு அறுநூறு பேர்த்துக்கு மேலே ப்ராப்பராக அந்த ஸ்டேட்டஸை சொல்லிடுறாங்க. முந்நூறு நானூறு பேர் ஸ்டேட்டஸ் சொல்கிறதில்ல. இப்போ இதில் ஸ்டேட்டஸ் சொல்லாதவங்க சொல்கிறவங்கன்னு ரெண்டு பேர் கலந்துட்டாங்கன்னா இப்போ நம்ம அவங்களுக்கு கூப்பிட்டு கேட்குறதே பெரிய வேலையாயிரும். இப்போ நாளைக்கு ஒரு கம்பெனி வருது, நீங்கள் நினச்ச மாதிரியே வேலை வருதுன்னா கூப்பிட்டு சொல்கிறதுக்கு யார் ப்ராப்பராக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஜிவிஎஸ் சொல்ல முடியும். இதில் ப்ரீமியம் ஜாப்ஸும் இருக்குது. வெறும் இரநூறுவா தான், ஒரு வருஷம் வேலிடிட்டி. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் விரும்புகிற வேலையை ஜிவிஎஸ் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இரநூறுவா தான் சார்ஜ் வரும். எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃப்ரீ சர்வீஸ்லேயும் தேடிக்கலாம், இரநூறுவா கட்டி நீங்கள் தேடிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். பட் ஒரே கண்டிஷன் என்னென்னா, கம்பெனி நம்பர் வாங்கினா உடனே கூப்பிட்டு அந்த ஸ்டேட்டஸ் சொல்லிடணும். இந்த கம்பெனியில் நான் பேசினேங்க, அவர் இப்படி சொன்னார், வர சொல்லியிருக்காரு, நான் நாளைக்கு போயிடுவேன் அப்படின்னு. கம்பெனி வாங்கிட்டு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த நம்பர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இதில் இருக்கிற விஷயமே. அதனால் ஜிவிஎஸ்ஸை அத்தனை பேர் யூஸ் பண்ணலாம்.
ப்ராப்பராக உண்மையாக வேலை தேடுறவங்க மட்டும் கூப்பிடுங்க. உங்களை வேலை வாய்ப்பில் சேர்த்து விட்றக்காக தான் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஓவர்லோட் ஆகுது, இப்போது இன்கமிங் அளவுக்கு அதிகமாக வருது. அதனால் உண்மையாக வேலை தேடுறவங்க மட்டும் கூப்பிடுங்க. மற்றவங்க எல்லாமே நம்ம யூடியூப் சேனல்லேயே எல்லா டீட்டெயில் இருக்குது. நம்மளோட ஆப் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் நம்மளோட ஆப் இருக்குது, டவுன்லோடு பண்ணிக்கங்க. அதில் எல்லா கம்பெனியும் இருக்குது. ஒரு சின்ன நோட்டை வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலை இது, இந்த வேலையெல்லாம் எனக்கு ஓகே, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஓகே, இந்த ஏரியா ஓகே, எனக்கு இந்த சம்பளம் ஓகே, இந்த நம்பர் மட்டும் வேணும், கால் பண்ணுங்கள். உடனே அந்த நம்பர் கொடுப்பாங்க. நிறைய பேர் நம்பர் பிஸியாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறீங்க, இந்த ஆப்பில் பார்த்தங்க இந்த கம்பெனி வேணும்னு. ஜிவிஎஸ்லேருந்து அந்த நம்பர் அனுப்பிச்சிடுவாங்க. உங்கள் டீட்டெயிலை வாங்கிட்டு எல்லாம் பதிவு பண்ணிவிட்டு அனுப்பிச்சிடுவாங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறக்காக தான் ஜிவிஎஸ் இருக்குது. அதனால் ஜிவிஎஸோட சேவையை வீணடிச்சிடாதீங்க, அசால்ட்டாக யூஸ் பண்ணிடாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அடுத்தடுத்த நம்பர் இலவசமாக கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இதில் இருக்கிற விஷயமே. அதனால் அனைவரும் இலவசமாக வேலைவாய்ப்பு தேடிக்கலாம். அன்னைக்கே இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் சொல்லிடுங்க. உங்களுக்காகத்தான், உங்களை வேலைவாய்ப்பில் உடனே சேர்த்து விடுறதுக்காகத்தான். அடுத்த வேலைவாய்ப்பு என்ன? ஏ இப்போ வருது பாருங்கள், ஒரே நிமிஷம், இந்த ஸ்க்ரீன் இல்லை, ஆ இப்போ வருது பாருங்கள். A P K S organic India private limited accountant female கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தோராயிரம் சம்பளம், பங்களா ஸ்டாப் அவனாசி ரோட்டில். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, டேலி இஆர்பி நைன் எல்லாம் பண்ண தெரிஞ்சு ஜிஎஸ்டி பண்ண தெரிகிற ஃபீமேலுக்கு இந்த வேலைவாய்ப்பு செட் ஆகும். இது வந்து ஒரு buying office. A P K S organic India private லிமிடெட்ங்கிறது ஒரு பையிங் ஆஃபீஸ். அந்த நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை. அடுத்து சஷ்டி ஏஜென்சி மார்க்கெட்டிங் கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், கொங்கு மெயின் ரோடு, எஃப்எம்சிஜி ப்ராடக்டில் மார்க்கெட்டிங். அடுத்து சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து வேகா இம்பெக்ஸ் பதினாறாயிரம் ரூபா சம்பளத்தில் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. ஜூனியர் கியூசிக்கு junior merchandiser, printing embroidery follow pay, line Q C இந்த மாதிரியான வேலை வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஃப்ரெஷர் தொழிலும் கற்றுக்கலாம். சம்பளம் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் சம்பளம். பல்லடத்துக்கு இந்த நிறுவனம். கோகோ இன்டர்நேஷ்னல் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், திருமுருகன் பூண்டிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்து கோகுல பிரகாசம் ஹோம் சமையல் வேலைக்கு ஆள் கேட்குறாங்க, பதினேழாயிரம் சம்பளம், புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து Arul Mary cranes driver heavy கேட்குறாங்க, இருபத்தோராயிரம் சம்பளம். கிரேன் மிஷின் டிரைவர் மாதிரி பல்லட ரோடு பல்லடத்தில் இருக்குது, தங்குற இடத்தோடு இருக்குது இந்த வேலைவாய்ப்பு, அருள் மேரி கிரேன்ஸ். அதே நிறுவனத்தில் ஃப்ரெஷர் கேட்குறாங்க, ஆஃபீஸ் பாய் ஒர்க்கு பதினாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஆர்பிட்டா அப்பேரல் மேல் ஃபீமேல் வேலைவாய்ப்பு பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். ஆர்டர் ஷீட் என்ட்ரி, ப்ரொடக்ஷனை ஃபீட் பண்ணுற மாதிரி இன்வெர்ட் அவுட்வேர்ட் என்ட்ரி, ரிப்போர்ட் எடுத்து எம்டி கொடுக்குற மாதிரியான data entry work, male or female apply பண்ணலாம். பாளையக்காடு ஊத்துக்குளி ரோடு பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து Sumi apparel data entry female கேட்குறாங்க, பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளம்.
அடுத்து பாருங்கள், யாழ் பேக்கேஜிங் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க, பதினேழாயிரம் சம்பளம். எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் இருபதாயிரம் சம்பளம், டிரைவர் பேட்ச்சு. எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்லேயே மார்க்கெட்டிங் இருபத்தி மூணாயிரம் சம்பளம். நைல் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம். Anusha apparels office assistant male இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஜூபிட்டர் நிட்டிங் மில் மிகப்பெரிய நிறுவனம் அது, டிரைவர் எல்எம்பி இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஆட்டோமேட்டிக் கார்லாம் ஓட்டுற மாதிரியான டிரைவர், இஎஸ்ஐ பிஎஃப் பெனிஃபிட்லாம் இருக்குது, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. ஜென்யூனான குட் பர்சன் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச டீட்டெயில் எல்லாம் கேட்பாங்க, உங்களோட லைசன்ஸ் ஒரிஜினலாம் கேட்பாங்க. ஜென்யூனாக வேலை செய்கிறவங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம், டிரைவர் எல்எம்விகே, ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட தெரியணும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போவே ஏழு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தினமும் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு போட்டுகிட்டே இருக்கிறோம். நூறு சதவீதம் இலவச சேவையும் இருக்குது. வெறும் இரநூறுவாயில் ப்ரீமியம் சர்வீஸும் இருக்குது. ஒரு வருஷம் வேலிடிட்டியோட எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேலை வாய்ப்பில் சேர்ந்தால் போதும். கம்பெனி நம்பர் வாங்கினா அன்னைக்கே கம்பெனி நம்பர் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.